பக்காவான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் போன்லெஸ் சிக்கன் வச்சு எப்படி ஒரு கிரேவி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். இப்போ வாங்க ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான restaurant style boneless chicken gravy எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு பத்து போல் முந்திரி எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு போல் தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு ரெண்டையும் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததா அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதோ நான் இன்னைக்கு ஒரு ஹாஃப் கேஜி அளவு கிட்ட போன்லெஸ் சிக்கன் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த சிக்கனை இதுல எடுத்து சேர்த்துக்கரலாம். அடுத்தது அது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அந்த சிக்கனை அந்த எண்ணெயில ஓரளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வதங்கி இதில் உள்ள தண்ணி நல்லா ரிலீஸ் ஆயிட்டு தண்ணி நமக்கு நல்லா வத்தி வரணும். அது வரைக்கும் இது நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா சூப்பரா சிக்கன் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிட்டு அதே நேரத்தை அது நல்லா வத்திட்டு இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுல வச்சுக்கரலாம். அடுத்ததா மீதி உள்ள எண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயில ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் இதை நீங்க நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல ஒரு ரெண்டு கிட்ட பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, சூப்பரா இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இந்த மசாலாவுமே அந்த வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் எடுத்து இதுல சேர்த்துக்கரலாம். மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி ஊத்தி அதையும் அலசி இதுல ஊத்தி அந்த மசாலா எல்லாமே நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டைம்ல இதுல ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தயிர் எடுத்து வச்சிருக்கேன். அந்த தயிரை எடுத்து இதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பொருள் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கிட்ட விட்டுருங்க. இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பாருங்க, சூப்பரா இதுல இருந்து எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்துருச்சு.
இந்த டைம்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா சிக்கன், அதை எடுத்து இதில் சேர்த்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த டைம்ல இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைம்ல இதில் உப்பு, உரப்பு, காரம் இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு கடைசியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. இதுல இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மசாலா எல்லாமே அந்த சிக்கனை நல்லா செட் ஆயிட்டு வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டில் போன்லெஸ் சிக்கன் மசாலா கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை நல்லா சிம்ல வச்சு விட்டுட்டு இறக்குனீங்கன்னா செம்ம டேஸ்டா சூப்பரா பக்காவா நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் போன்லெஸ் சிக்கன் கிரேவி ரெடி. செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.